varahi amman பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம்.
ம். கண்டிப்பா.
ஆமா, ஏன்னா எங்க வீட்டுல வாராகி இல்லை. இவ்வளவு பூஜை ரூம்ல எல்லா தெய்வங்களும் இருந்தும் varahi amman கிடையாது. அப்போ நாங்க என்ன பண்ணோம், ஒரு நாள் பக்கத்து வீட்டுல ஐஏஎஸ் ஆபீசர் அம்மா இருக்காங்க, ரேவதிம்மான்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அவங்க என்ன நீ இன்னும் ரெடியாகாம இருக்க, சீக்கிரம் ரெடியாக கோயில் போலான்னாங்க.
ம்.
எங்க போலாம்மா, எந்த கோயிலுக்கு போலாமா, இன்னும் நான் குளிக்க கூட இல்லைம்மா, வேலை இப்பதான் முடிச்சேன் அப்படின்னா. இல்லை இல்லை உனக்கு பத்து நிமிஷம் டைம் தரேன், கடகடன்னு ரெடியாகும், நம்ம பள்ளூர் போறோம், வாராகி அம்மனை பார்க்க போறோம்.
ம்.
நாங்க என்னது வாராகி அம்மனா, அப்படியாம்மா அப்படின்னு உடனே ஆமா ஆமா நீ கிளம்பு அப்படின்னா.
ம். ம்.
சரின்ட்டு கிளம்பிட்டேன். டக்கு டக்குன்னு ரெடி ஆகி நேரா போய் அம்மா போலாமா அப்படின்னு, ஆ போலாம் போலான்னு சொல்லி கிளம்பி நேரா போறதுக்குள்ள கோயில் மூடிட்டாங்க.
ம். ஓ.
நாங்க கிளம்புனதே டென் தேர்ட்டிக்கு, ten thirty ten forty five ஆயிடுச்சு.
ம்.
பள்ளூர் போய் சேர்றதுக்கு எப்படியும் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே வந்துடுச்சு. அப்போ கோயில் கிட்ட வரைக்கும் போயிட்டோம்.
ம்.
ஆனா வந்து கோயில் கிட்ட போயிட்டு எங்களால அம்மாவை பார்க்க முடியல. எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது, இவ்வளவு தூரம் வந்தோம் அம்மாவை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி.
ம்.